வணக்கம் மதிவாணன், இது தொடர்பான கூடுதல் விவரங்கள் சொல்லுங்க.
வணக்கம் அருணேஷ். எடப்பாடியார் எழுச்சி பயணத்தில் மக்கள் பேரலையாக வருவதை தாங்கிக் கொள்ள முடியாத வயிற்றெரிச்சல் மனிதர்கள் ஒற்றுமை என்ற பெயரை வைத்துக் கொண்டு அதிமுகவுக்கு மிகப்பெரிய பின்னடைவை ஏற்படுத்தி விடலாம் என்ற வயிற்று எரிச்சல் மனிதர்களுக்கு அம்மா ஆன்மா தோல்வியைத்தான் தரும் என்று தெரிவித்திருக்கிறார். அதே போல அவரை மாற்றுவோம் இவரை மாற்றுவோம் என்று சொல்பவர்களை எல்லாம் மாற்றிவிட்டு எடப்பாடியார் ஒருவர்தான் முதலமைச்சர் என்ற மக்கள் தீர்ப்பு எழுதுவார்கள் என்றும் சட்டமன்ற எதிர்க்கட்சி துணைத் தலைவர் rb udayakumar தக்க பதிலடி கொடுத்திருக்கிறார் என்று சொல்லலாம். புரட்சித் தலைவர் தொடங்கிய மக்கள் இயக்கம் 52 ஆண்டுகள் கடந்து வெற்றி வரலாறு என்பது படைத்து வருகிறது. புரட்சித் தலைவி அம்மா இறந்த மாபெரும் இயக்கத்தை மூன்றாம் பெரிய மக்கள் இயக்கமாக உருவாக்கினார். அம்மாவின் மரணத்திற்கு பின் இந்த இயக்கம் புத்துணர்ச்சியுடன் வெற்றி பாதையுடன் வழிநடத்தி இரவு பகல் வாராது தமிழக மக்களுக்காக எடப்பாடியார் உழைத்து வருகிறார் என்றும், அதே போல முன்னாள் முதல்வர் ஜெயலலிதாவுடைய ஆட்சிதான் மலர வேண்டும் என்று தமிழக மக்கள் விருப்பத்தை நிறைவேற்றும் வகையில் தமிழகம் முழுவதும் மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம் என்ற வெற்றி சரித்திரம் படைத்து வருகிறார். இன்றைக்கு அதிமுக பாஜக கூட்டணியை முதலமைச்சர் ஸ்டாலின் ஏதாவது குழப்பத்தை ஏற்படுத்த முடியுமா, அதிமுகவில் குட்டையை கிளப்பி மீன் பிடிக்க முடியுமா என்ற பதில் கனவிற்கு சில பேர் இரையாதி போகிற நிலைப்பாட்டிலே சில பேர் அங்கே பிரச்சனை உள்ளது, பிளவு உள்ளது என மாய தோற்றத்தை ஏற்படுத்தி வருகிறார்கள் என்று தெரிவித்திருக்கிறார். குறிப்பிடாத எடப்பாடியருக்கு பெருகி வரும் செல்வாக்கை திசை திருப்பும் வகையிலும் மடைமாற்றம் செய்யும் வகையிலும் ஆளுங்கட்சி ஒருபுறம் என்று சொன்னால் அதற்கு சிலர் இரையாதி நிலையை நாம் பார்க்கிற பொழுது ஒவ்வொரு தொண்டனும் மனவேதனை அடைகிறார்கள் என்று தெரிவித்திருக்கிறார். அதே போல எடப்பாடியை பொறுத்தவரையில் கடந்த ஜூலை முதல் எழுச்சி பயணத்தை தொடங்கி இதுவரை கிட்டத்தட்ட 27 மாவட்டத்தில் 47 நாட்களில் 140 சட்டமன்ற தொகுதிகள் 80 லட்சம் மக்களை சந்தித்து 8000 கிலோமீட்டர் அளவில் தனது சுற்றுப்பயணத்தை செய்து வருகிறார் என்று தொடர்ந்து அவர் இந்த அறிக்கையில் பல்வேறு கருத்துக்களை தெரிவித்து இருக்கிறார். செங்கோட்டையனை பொறுத்தவரையில் அதிமுக ஒன்றிணைய வேண்டும் என்ற தொடக்க புள்ளியை வைத்திருந்தார். அதனுடைய அவரை பெயரை சாடாமல் அவருடைய பெயரை குறிப்பிடாமல் இந்த அறிக்கை என்பது வெளியாகி இருக்கிறது. குறிப்பிட்டு சொல்ல வேண்டும் என்று சொன்னால் ஒரு சிலர் குழப்பத்தை ஏற்படுத்துகிறார்கள் என்று சொல்லுகிற விதம் அவர் கிட்டத்தட்ட செங்கோட்டையனைத்தான் சொல்லுகிறார் என்று சொல்லிக் கொள்ளலாம். அதே போல முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம், ttv dhinakaran, Sasikala அனைவரும் இந்த அவருடைய கருத்து அனைவருக்கும் பொருத்தமானதாக பார்க்கப்படுகிறது. அரசியல் வட்டாரத்தில் பொறுத்தவரையில் அதிமுக பல்வேறு அணிகளால் தற்சமயம் பிரியப்பட்டிருக்கிறது. இவர்களுடைய நிலை இதுவே இருக்கிற பட்சத்தில் நிச்சயமாக வருகிற சட்டமன்ற தேர்தலில் திமுக தான் ஆட்சியை பிடிப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது என்று பல்வேறு அரசியல் கட்சி தலைவர்களும் தெரிவித்து வருகின்றனர். தற்சமயம் rb udayakumar இந்த கருத்தை தெரிவித்திருக்கிற பட்சத்திலும் கூட RB உதயகுமாரும் தற்சமயம் எடப்பாடியும் மிகப்பெரிய நெருக்கத்தில் இருக்கிற காரணத்தினால் இது அவர் சொல்லிதான் இந்த அறிக்கையை வெளியிட்டிருப்பார் என்ற சில அரசியல் கட்சி தலைவர்களும் முணுமுணுக்கக்கூடிய அந்த நிகழ்வுகளும் இருந்து கொண்டிருக்கிறது. எது எப்படியாக இருப்பினும் sengottaiyan நடத்தியிருக்கிற அந்த தொடக்க புள்ளிக்கு தற்சமயம் உதயகுமார் அதிமுகவில் இருந்து ஒரு மிகப்பெரிய அறிவிப்பை வெளியிட்டிருப்பது, அறிக்கையை வெளியிட்டிருப்பது அரசியல் வட்டாரத்திலே ஒரு மிகப்பெரிய பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கிறது என்று சொல்லலாம். அருணை.
உங்களுடைய விரிவான தகவலுக்கு நன்றி மதிவாணன்.